அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, சூனியத்தை நம்புபவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்ற என்ற ஹதீஸ் சரியானதா? சூனியத்தை உண்மை என்று நம்புபவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தியை சூனிய நம்பிக்கை பித்தலாட்டம் என்பதற்கான ஆதாரங்களில் ஒன்றாக நாம் எடுத்துக்காட்ட வருகிறோம். இந்த செய்தி முஸ்னத் அகமத் என்னும் ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதில் பாருங்கள். முஸ்னத் அகமது நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ள மேற்கண்ட செய்தி முஸ்னத் அகமது நூலில் இல்லை என்னோ இல்லை என்றும் அது பலவீனமான செய்தி என்றும் இருவேறு விமர்சனங்களை சூனிய கூட்டத்தினர் முன்வைத்து வருகிறார்கள். இந்த செய்தி முஸ்னத் அகமது நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது மறுக்க முடியாத ஒன்றாகும். இது ஆதாரபூர்வமான செய்திதான் என்பதிலும் சந்தேகமில்லை. இதை விரிவாக விளக்குகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விதியை மறுப்பவன் நிராக நிரந்தரமாக மது அருந்துபவன். அதாவது விதியை மறுப்பவன், விதியே இல்லை, நமக்கு நடக்கிறதெல்லாம் ஏதோ மாயையாக நடக்குது அப்படின்னு நம்புறவங்க, விதிப்படி தான் நம்புகிறோம், நமக்கு நடக்குது, அல்லாஹ் ஏற்கனவே நம்ம விதியை நிர்ணயம் பண்ணிட்டான், அல்லாஹ் சொன்னது தான் நமக்கு நடக்குதுன்னு நம்புகிறவங்களால மட்டும்தான் விதியை ஏற்றுக்கொள்ள முடியும். அதான் விதியை மறுக்கிறவன் வந்து அந்த மாதிரி ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி நிரந்தரமாக மது அருந்துபவன், தினமும் ஒரு நாள் விடாமல் தினமும் அந்த பட பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிருக்கிறவன், அது மாதிரி நிரந்தரமாக மது அருந்துபவன், சூனியத்தை உண்மை என்று நம்புபவன். சூனியம்னா இந்த கயிறு கட்டுறது, ஒரு பொம்மையை வச்சு இது பண்ணுறது, முட்டையை மந்திரிக்கிறது, கண்ணுக்கு தெரியாத இந்த மேஜிக்கெல்லாம் அது ஒரு மாயை அப்படின்ட்டு சூனியம். அதுதான் சூனியம். அது அதை வந்து ட்ரிக்காக நம்ம கண்ணை மறைச்சி ஒரு வேலை செய்வாங்க. அது அதில் உள்ள டேலண்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதையும் ஒரு சூனியம், மந்திரம், மாயம் அப்படின்னு நினச்சி அதை நம்பிட்டுருக்காங்க மக்கள். அதனால் சூனியத்தை நம்புபவன், பெற்றோருக்கு மாறு செய்பவன், பெற்றோரை கவனிக்காமல் அவங்க முதியோர் இல்ல இல்லத்தில் விட்டு நம்மளை பெக்கிறதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உயிர் தான் உயிரை கொடுத்து பிள்ளைங்களை வளர்ப்பாங்க. ஆனால் அந்த முதுமை பருவம் வந்துருச்சுன்னா சில மக்கள் வந்து அந்த பெற்றோருக்கு கவனிக்காமல் அடித்து துரத்தி முதியோர் இல்லத்தில் விட்டுறது, சில பேரை நடு ரோட்டில் விட்டுறது, சில பேர் சொத்துக்காக சாகடிக்கிறது. அந்த மாதிரி ஆட்கள் வந்து சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அந்த மாதிரி ஆட்கள் வந்து சொர்க்கத்து பக்கம் கூட வர முடியாது, நெருங்க முடியாது. இதை அறிவிப்பவர் அபுதர்தா ரலி அவர்கள். நூல் முஸ்னத் அகமத்.
இதை நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. சூனியத்தை ஒருவன் நம்பினால் அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பதை இந்த நபிமொழி தெளிவாக சொல்கிறது. எந்த வியாக்கானமும் கொடுக்க முடியாத வகையில் இதன் வச வாசக அமைப்பு அமைந்துள்ளது. சூனியத்துக்கு ஈமான் கொண்ட கூட்டத்தினருக்கு இந்த ஹதீஸ் மரண அடியாக இருப்பதால் இதை மறுப்பதற்கு பலவ பலவாறாக முயற்சித்து வருகின்றனர். சூனியத்திற்கு ஈமான் கொண்டவர்கள் முஸ்னத் அகமதில் இப்படி ஒரு ஹதீஸ் இல்லவே இல்லை என்று அதிரடியாக மறுக்கிறார்கள். சூனியத்தை சூனியத்துக்கு ஈமான் கொண்டவர்கள், சூனியத்தை நினைக்கிறவங்க இப்படி ஒரு ஹதீஸு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஹதீஸே இல்லை அப்படின்னு அதிரடியாக மறுக்கிறவங்க மறுக்கிறார்கள். பிரச்சனை சாஃப்ட்வேரிலா அல்லது இவர்களின் சிந்தனையிலா? அதான் ஒரு ஒருத்தவங்களை ஈகோவாக இருக்கும்போது அவங்கள்ட்ட எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் சில மக்கள் வந்து ரொம்ப அதை ஏற்றுக்காமலே இருப்பாங்க. முஸ்லீம்லேயும் அதே மாதிரி அதிக வேலை பண்ணுறவங்க இருக்காங்க. என்ன தான் நம்ம நல்லது சொன்னாலும் அவங்க பிடிச்ச புடியில் தான் அவங்க இருப்பாங்க. இல்லை முன்னோர்கள் இப்படி தான் செஞ்சாங்க, அப்படி தான் செஞ்சாங்க, சில பெரியவங்க வயசானவங்க இந்த மாதிரி எல்லாம் நகை நகை விழுந்தால் வீட்டில் தரித்திரியம், முடி விழுந்தால் தரித்திரியம், ஆறு மணிக்கு மேலே கூட்டக்கூடாது, இது க கயிறு கட்டுனா தான் திருஷ்டி போகும், கருப்பு கயிறு கட்டுனா தான் திருஷ்டி போகும் அப்படின்னு சில மக்கள் வந்து மூ மூட நம்பிக்கையெல்லாம் அதிகமாக மூழ்கி இருக்காங்க. அவங்க கெட்டதும் இல்லாமல் வரப்போகிற சந்ததிகள் வ வர சந்ததிகளையும் அப்படியே சொல்லி அவங்க மனசில் பதிய வச்சிடுறாங்க. வள இது ப இது பண்ணால் இப்படி நடக்கும், அது பண்ணால் அப்படி நடக்கும், இந்த நேரத்தில் இப்படி போகாத, வெளியில் போனால் பேய் வரும், பேய்ங்கிறதே ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறப்ப வெளில போனால் பேய் வரும், பன்னெண்டு மணிக்கு மேலே பேய் வரும், இப்படியெல்லாம் சொல்லி மக்களை குழப்புறது தான். அந்த மாதிரி பித்தாத்தான வேலையை மற்றவங்களுக்கு பரப்புனாலும் இந்த மாதிரி மூட நம்பிக்கையை மற்றவங்கள நம்ப வச்சு அந்த வேலையை அவங்க செஞ்சாலும் அவங்களுக்கும் அவங்க நம்புகிறவங்களுக்கும் என்ன தண்டனையோ அதே மாதிரி சொல்கிறவங்களுக்கும் அதே தண்டனை தான் கிடைக்கும். நல்லா அந்த மாதிரி ஆட்களை மறுமையில் ஏழு எடுத்து கூட பார்க்க மாட்டான். சொர்க்கத்தின் பக்கம் அந்த மாதிரி என்ன தான் அமல் செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் இப்படி ஒரு வேலையை சூனியத்தை நம்புகிறவங்கள, பெற்றோருக்கு மாறு செய்கிறவங்கள, அந்த மாதிரி ஆட்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவிக்கவே மாட்டான். இதை மக்கள் வந்து ரொம்ப முஸ்லீம் மக்களே ரொம்ப சர்வசாதாரணமாக செஞ்சிட்ருக்காங்க. அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சால் தான் நம்ம இம்மையில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு இவங்களே அவங்கள அல்லாவை மறுத்து, நபிகள் சொன்னதை மறுத்து இவங்களா ஒரு கட்டளையை அவங்களா மக்களுக்கு பரப்பி விடுறதுனால தான் இப்போ வரைக்கும் இந்த மக்கள் வந்து இந்த இந்த ஒரு விஷயத்திலேயே முன்னோர்கள் இப்படி தான் சொன்னாங்கன்ற விஷயத்திலே ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்ம அல்லா அல்லா திரையிட்டு அவங்க கண்ணை மறைச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன நல்லது சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு நல்ல விஷயம் இந்த மாதிரி இல்லைம்மா அதெல்லாம் நடக்காதம்மா அப்படிலாம் வராதம்மா அப்படின்னு சொன்னாலும் இல்லை அப்படி தான் நடக்கும் அப்படி தான் செய்யும் நம்மளையே மாற்றி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அல்லா தான் பார்த்துக்கணும். அதான் சொர்க்கம் செல்ல அதான் சூனியத்தை உண்மை என்று நம்புபவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்ற சொல் ஹதீஸ் சாஃப்ட்வேரில் தவறா தவறுதலாக இடம்பெற்றுள்ளது. அந்த அச்சு பிரதியிலும் இந்த வார்த்தை இடம்பெறவில்லை. எனவே சாஃப்ட்வேரில் ஏற்பட்ட பிழையை ஆதாரமாக்கி முழுமையாக ஆய்வு செய்யாமல் நுனிப்புல் மேய்ந்துவிட்டு இந்த ஹதீஸை நாம் ஆதாரம் காட்டு காட்டியதாக சொல்லி திரிகிறார்கள். இவர்கள் கைவசம் வைத்துள்ள முஸ்னத் அகமது அச்சு பிரதியில் அந்த ஹதீஸ் விடுபட்டுள்ளதை அறியாமல் இப்படி வாதம் வைக்கின்றனர். சாஃப்ட்வேரின் காப்பியில் அந்த ஹதீஸ் இடம் பெற்றுள்ளது போல் முஸ்னத் அகமது அச்சு பதிவிலும் இந்த ஹதீஸ் அச்சிடப்பட்டுள்ளது. முஹ்மினும் பிசிஹ் என்ற இந்த வார்த்தை இடம்பெற்ற அகமதின் ஃபோட்டோ காப்பியை பார்க்கவும். இது சில பேர் சாஃப்ட்வேரில் இந்த மாதிரி தவறாக அச்சிடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை சாஃப்ட்வேரின் காப்பியில் தவறுதலாக சேர்க்கப்பட்டுள்ளதா சேர்க்கப்பட்ட பட்டதல்ல என்பதற்கு மேற்கண்ட அச்சு பிரதி ஆதாரமாக உள்ளது. இது வந்து சாஃப்ட்வேரில் வந்து தவறாக இதை சேர்க்கப்படலை. நம்ம தான் எவ்வளோ சொன்னாலும் அவங்க புடியில தான் அவங்க இருப்பாங்கன்னு சொல்கிறது தான் இவங்க இந்த மாதிரி ஆட்கள் வந்து சொல்கிறது. மேற்கண்ட அச்சு பிரதியில் இந்த பிரதியை சரிபார்த்தவர்கள் பெயர் பட்டியல் இந்த ஃபோட்டோவில் கூறப்பட்டுள்ளது. இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விளக்கம் சொன்னாதான் அதை உண்மைன்னு நம்புவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க இப்படி முரண்பாட்டு பேசுகிறாங்க, அப்படி முரண்பட்டு பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம இதையும் நம்ம சொன்னாதான் இப்படியெல்லாம் மு முஸ்லீமில் வந்து ஒரு விஷயத்தை நல்லதாக சொல்லும்போது அதுக்கு எதிர்கருத்து, அரசியலில் தான் எதிர்கருத்துன்னு இல்லை, ஒரு நல்ல விஷயம் சொல்லும் போதும் நல்ல வார்த்தை ஒன்று பேசும்போதும் கெட்ட வார்த்தை பேசுகிற எதிர்மறையாக பேசுகிற ஆட்களும் இருக்காங்க. இது அரசியலில் மட்டும் கிடையாது. எது எதிர் எதிர்கட்சின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க எதிர்கட்சிங்கிறது எதுக்கு? நல்லது செய்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்கிறேன்னு வாக்கு கொடுக்குறப்ப அதை செய்யாமல் இருக்காங்களே, அந்த மாதிரி எதிர்கட்சிக்காரங்க இதை சுட்டி காட்டுனா அந்த விஷயத்த அவங்க செய்வாங்கங்கிறதுனால தான் எதிர்கட்சி. ஆனால் ஒரு இஸ்லாம் மார்க்கத்தில் நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் அதுக்கு அதுக்கு எவ்வளோ கேள்வி கேட்க முடியுமோ, அல்லாஹ் சிந்தித்த படைச்ச மூளையில் நம்ம எவ்வளோ நம்ம அல்லாவையே கேள்வி கேட்குற ஒரு ஆற்றலை அல்லாஹ் நமக்கு அந்த மூளையில் கொடுத்துருக்கான்னா, அல்லாவையே கேட்குற ஆற்றல் அந்த அந்த மாதிரி ஆட்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த மாதிரி எப்படியெல்லாம் கேள்வி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க. சில பேர் அந்த கேள்வி கேட்டும் அதுக்குள்ளே விளக்கத்தை நம்ம சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கிற தன்மை அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி தான் இப்படி ஒரு வாதம் இப்போ நடக்குது. இந்த இந்த இதில் நாங்கள் பார்த்தோமே, இதில் நீங்கள் அச்சாதான் அச்சு த தப்பாக தானே நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அவங்க விளக்கம் சொல்கிறாங்க. இந்த இப்போ நான் என்ன மாதிரி பேசுகிற ஒரு அறிஞர் வந்து நான் இப்போ நான் எப்படி சொல்கிறேன், அதை ஒரு அறிஞர் பேசுனதையும் இன்னொருத்தவங்க பேசுனதையும் விவாதமாக அதை உங்களுக்கு படித்து நான் சொல்கிறேன்.
முஸ்னத் அஹமத் நூலுக்கு பல பதிப்புகள் உள்ளன. அவை ஆயிரத்தி ஆயிரத்துக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒத்து இருந்தாலும் சில விஷயங்களில் ஒரு பிரதியில் இஸ்லாம் இல்லாதவை வேறு பிரதியில் காணப்படும். இப்படி இருக்கும்போது நாம் எதை ஏற்க வேண்டும்? மூல பிரதியில் இருந்து எடுத்து எழுதும்போது ஒரு எழுத்தாளர் ஒரு ஹதீஸை தவறுதலாக விட்டிருக்க வாய்ப்பு உண்டு என்று முடிவு செய்வதா, இல்ல இல்லதா ஒன்றை ஒருவர் சேர்த்து எழுதிவிட்டார் என்று முடிவு செய்வதா? இஸ்லாத்தை ஒன்றை சேர்ப்பது என்றால் அது ஒரு சொல்லாக அல்லது ஒரு சொல் வார்த்தையாக இருந்தால் கவனக்குறைவாக சேர்க்கும் வாய்ப்பு உள்ளது என்று கருதலாம். ஆனால் மூல மூல பிரதியில் இல்லாத ஒரு முழு ஹதீஸை ஒருவர் கவனக்குறைவாக சேர்க்க முடியாது. வேண்டுமென்றே அவர் நுழைத்து விட்டார் என்ற கருத்து இதனால் ஏற்படும். இல்லாத ஒன்றை திட்டமிட்டு நுழைத்து விட்டார் என்று முடிவு செய்தால் அவரது நாணயம் கேள்விக்குறியாகி விடுகிறது. இல்லாத ஒன்றை சேர்த்த காரணத்தால் அவரது முழு பிரதியையும் நிராகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் மூல பிரதியில் இருந்த ஒரு ஹதீஸை கவனக்குறைவாக விட்டிருக்கலாம் என்று முடிவு செய்தால் இது நாணயத்தை பாதிக்காது. இது மனிதர்களிடம் உள்ள பலவீனத்தின் வெளிப்பாடு என்று முடிவு செய்ய வேண்டும். இப்போது முஸ்னத் அகமத் என்ற நூலில் ஒரு எழுத்து பிரதியில் இல்லாத ஒன்று மற்றொன்று எழுத்து பிரதியில் இருந்தால் அதைதான் நாம் ஏற்க வேண்டும். அந்த அடிப்படையை விளங்காத காரணத்தால் தான் தங்களிடம் உள்ள பிரதியின் சூனியத்தை நம்புபவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்ற ஹதீஸில் காணப்படாததால் எந்த பிரதியிலும் இல்லை என்று அறியாமை காரணம் அறியாமை காரணமாக வாதிடுகின்றனர். சூனியம் செய்கிறவங்களுக்கு சொர்க்கம் நுழைய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து பொய்யுங்கிற மாதிரி வாதிடுறாங்க. இந்த வார்த்தை இடம்பெற்ற நூல்கள் ஒரு நூலில் ஏதாவது விடுபட்டுள்ளதா அல்லது கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளதா என்பதை இன்னும் பல வழிகளில் நாம் உறுதி உறுதி செய்து கொள்ள வேண்டும். பல ஹதீஸ் நூல்களில் உள்ளதை தொகுத்து எழுதப்பட்ட பல நூல்கள் உள்ளன. அல் முஸ்னதுல் ஜாமிஹ் என்பது அது அது போன்ற நூலாகும். இதில் அகமத், திர்மிதி, இப்னு மாஜா, அபு அபுதாவூத் உள்ளிட்ட பல நூல்களில் உள்ள ஹதீஸ்கள் தொகுத்து எழுதப்பட்டுள்ளன. நாம் சுட்டிக்காட்டிய அகமது நூலில் இடம்பெற்றுள்ள ஹதீஸை இந்த நூலில் பதிவு செய்து இது முஸ்னத் அகமதில் உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். அதான் இந்த நூலில் உள்ளதை அது குறிப்பிட்டிருக்காங்க.
மேற்கண்ட ஹதீஸை பதிவு செய்ய இந்த நூல் ஆசிரியர் இது அகமதில் உள்ளது என்று குறிப்பிடுகிறார் என்பது முஸ்னத் அகமத் என்பதை குறிக்கும் அப்ரிவேஷன் அப்ரிவேஷன் சொல்லாகும் அப்ரிவேஷன் அப்படின்ற சொல்லாகும். முஸ்னத் அகமதில் இடம்பெற்ற ஹதீஸ்களில் பிரதிகளில் கூடுதல் அல்லது விடுத்தல் என்ற நிலை ஏற்பட்டால் இப்னு கசீர் அவர்களை ஜாமிஉல் ம மசானித், இப்னு ஹசர் அவர்களுடைய அத் அத்ராஃபுல் முஸ்னத் ஆகிய இரு நூல்களை அடிப்படையாக வைத்துதான் முடிவு செய்வார்கள். இவ்விருவரும் அதை பதிவு செய்திருந்தால் ஒரு எழுத்தாளர் இந்த ஹதீஸை விட்டுவிட்டார் என்று முடிவு செய்வார்கள். மேற்கண்ட ஹதீஸை இருவருமே தமது நூலில் பதிவு செய்துள்ளதை காணலாம். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் உண்மை. அவங்க சில பேர் வந்து நூலை, சில மக்கள் வந்து நூலை அந்த மாதிரி ஒரு நூலை எப்படி குற்றம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எய்மோடையே ஒரு மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுப்போம், அல்லாஹை பற்றி புரிஞ்சுப்போம், விளக்கத்தை பற்றி தெரிஞ்சுப்போன்ற சில பேர் ஆர்வமாக வாங்கி படித்தாலும் இந்த மார்க்கத்தில் சில குறை கூறுற மக்கள் குரானை வச்சுக்கிட்டே இப்போ உள்ள வீடியோலாம் அந்த குரானை வந்து தவறு, குரானில் இப்படி தான் சொல்லியிருக்காங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்கன்ட்டு என்னமோ குரானை அவங்க தான் படித்து பதி பதித்த மாதிரி அவங்க ஒரு சில மக்கள் வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இப்படி ஒரு கேள்வியை எத்தி வைக்கிறாங்க. நம்ம நம்ம ஒரு நல்ல விஷயம் இந்த மாதிரி சூனியத்தை நம்பாதீங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த சூனியத்தை நம்பாதீங்கன்னு எந்த ஒரு ஹதீஸ்லையும் வரலையே அப்படின்னு அவங்க வாதிடுறாங்க. அப்படிங்கிறப்ப அல்லாஹ் சொன்ன கட்டளையை நம்ம ஏற்கணும். அதுதான் முஸ்லீம். அதை வந்து ஆராயக்கூடாது. அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தை தான் நம்மளுக்கு கட்டளையாக வச்சுருக்கான். எல்லா விஷயத்தையும் நமக்கு ஒரு சாப்பாட்டு விஷயத்தில் கூட நமக்கு என்ன என்ன சாப்பாடு சாப்பிட்ணுன்ட்டு அல்லாஹ் நமக்கு சொல்லிட்டான். அதை நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு நல்லது. இல்லை நான் மாற்று மா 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 மாற்று மாதிரி தான் நான் சாப்பிடுவேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் எல்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னா எங்கள் அல்லாவுக்கு அல்லாஹ் அதற்குரிய விளைவை அவங்களுக்கே கொடுப்பான். அந்த மாதிரி நம்பாத ஆட்கள் இப்போ ஏன் அதிக கொஸ்டின் வந்து முஸ்லீம் வந்து அல்லாஹ் அல்லாஹ் இருக்கானா, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா, அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு தமிழ் தெரியுமா, அல்லாஹ்வுக்கு ஹிந்தி தெரியுமான்னு சில மக்கள் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அந்த அதான் மாற்று மதத்தவர்கள் ஒரு முஸ்லீம்க்கு வந்து உங்களோட முஸ்லீம் பற்றின சம்பந்தமான விஷயத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லும் போதும் அவங்க அவங்களுக்கு வாய்க்கு வந்தபடி கேட்குறாங்க. இந்த மாதிரி அந்த காலத்தில் சஹாபாக்கள் வந்து நபிகள் நாயகத்திட்ட வந்து தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு இருக்கான். ஏன்னா நம் நம்ம வந்து தூதர் கிடையாது, நம்ம நான் இறுதி நபி தான் நமக்கு தூதர். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அந்த நபி சொன்ன தூதுவத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வரும்போது அல்லாஹ்வை பற்றியே ஏசுகிற மாதிரி ஒரு கேள்வியை நம்மக்கிட்ட கேட்பாங்க. அதுக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நான் எங்களுக்கு பொறுமையை கொடுத்துருக்கான், அதுக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். அப்படி கேள்வியை கேட்டும் அவங்க அந்த விஷயத்த நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இப்போ இந்த ஹதீஸை பார்த்து இதில் இப்படி போட்டிருக்கே, சாஃப்ட்வேரில் அப்படி போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸில் உள்ள குழப்பத்தை மக்களுக்கு வெளிப்படையாக எப்படி இந்த மாதிரி பதிப்பு வச்சாக்கா மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. இப்போ முஸ்லீம் சொல்கிறது பொய் இல்லை, பொய் நம்ம சொல்கிறது தான் உண்மை அப்படின்ற மாதிரி அவங்க நிர்ணயம் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹதீஸை வந்து அவங்க வெரிஃபிகேஷன், அதாவது அந்த மாதிரி பண்ணுறாங்க, ஆராயிறாங்க. ஆராய்ஞ்சாக்கா அதில் உள்ள உண்மை புரியும்னு படைத்தவனுக்கு தெரியும். படைத்தவன் படைத்தவனுக்கும் நம்மளுடைய நபிக்கும் கட்டுப்பட்டால் மட்டும்தான் முஸ்லீம். அல்லாஹ் சொல்லிட்டான்னா அதை நம்ம செஞ்சே ஆகணும். அல்லாஹ் ஒன்றை தடை பண்ணான்னா அதை உயிர் போனாலும் செய்யக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு ஈமானில் உறுதியாக இருக்கிறவங்க மட்டும்தான் எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் எப்பேற்பட்ட கேள்வி வந்தாலும் அதுக்கு தெளிவாக பதில் சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த அறிஞர் வந்து இப்போ தெளிவாக அவங்களுக்கு பதில் சொல்லிட்டாங்க, இதுதான் உண்மை அப்படின்ட்டு. அப்போ சூனியம் சூனியத்தை நம்புகிறவங்க சொர்க்கம் நுழைய மாட்டார்கள், அதுதான் உண்மை. இங்கே எவ்வளோதான் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாலும் கொண்டாலும் அல்லாஹ் சொன்ன வார்த்தை உண்மையாக தான் இருக்கும். கண்டிப்பாக உண்மை தான். அல்லாஹ் சொன்ன வார்த்தையை அல்ஹம்துலில்லாஹ் நம்புங்க. அவங்க நம்பாத சில பேர்கள் தான் இந்த மாதிரி வாக்குவாதம் பண்ணுறது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு தெளிவாயிடுச்சு இல்லை? அதான் குரானை பற்றி ஒரு முழுமையாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஈமானோட அல்லாஹ் பற்றி உறுதியாக நமக்கு என்ன நடந்தாலும் அல்லாஹ் நமக்கு பார்த்துப்பான், அல்லாஹ் நமக்கு செய்வான், அல்லாஹ் அல்லாஹ் பக்கம்தான் நம்ம திரும்பி போவோம், மரணத்துக்கு அப்புறம் நம்ம அல்லாஹ் கிட்ட தான் போவோம், அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான் அப்படின்ட்டு நீங்கள் உண்மையாக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அல்லாஹ்வை நோக்கியும் வர முடியும், அல்லாஹ்வுடைய கட்டளையை நம்ம நிறைவேற்றவும் முடியும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி அல்லாஹ் பற்றி நினைக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எங்களுக்கும் கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.